Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சித்திரை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் உச்ச பலத்தோட மேசமனையில் இருக்க, குரு பகவான் ரிஷபமனையில் அமர்ந்திருக்கார். அப்போ இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சத்தன்மையில் இருக்க, கேது பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, மீனமனையில் சனி பகவான், புதன், சுக்கிரன், ராகு இந்த 4 கிரகங்கள் இருக்க, இந்த மாதம் அதாவது சித்திரை மாதம் 24ஆம் தேதி அன்று, அதாவது 7/5/2025 அன்று புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அப்போ புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த சித்திரை மாதம் என்ன பலன், என்ன மாதிரி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாடு எது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப ராசி அதிபதி பலம் பெற்றாலே உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும், சுறுசுறுப்பு இருக்கும், தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மை இதெல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பித்து விட்டது. அஷ்டம சனி ஆரம்பித்தாலே என்ன, மனதில் சில குழப்பங்களை கொடுக்கும். டிசிஷன்ல கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால புதிய விஷயங்களை செய்யும் பொழுது மட்டும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிக்கணும். எந்த விஷயத்தில் யோசிக்கணும்? தன விஷயத்தில், தனத்தை கையாளுகின்ற விஷயத்தில், உங்க வாக்கு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. தொழில் விஷயத்தில் ஒரு இக்கனா வச்சுக்கணும். ஒரு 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 ப்ரமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் சில விஷயங்களில் அக்கறையோடு செயல்படணுங்கிறது இந்த சிம்மராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் தனம் கிடைக்குமா, பொருளாதார உயர்வு உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சனி ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்ப என்ன, பணம் கிடைக்கும். பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். ஏன்னா முதலில் ஒரு பாவத்துவம், எதையாவது ஒன்று செஞ்சுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு செய்யக்கூடிய தன்மை. பணம் வரல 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 கடைசி நேரத்தில் வந்துடும். ஸோ இந்த அமைப்பு இருக்கிறதுனாலையும் வாக்கு விஷயத்தில் கவனமாக இருக்கிற விஷயமாகவும் குடும்பத்தில் அந்யோன்யத்துடன் செயல்படணும்.
நீங்க கரெக்டா பேசினாலும் எதிர்த்தரப்பு எதையாவது ஒரு குறை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால கொஞ்சம் இந்த சிம்மராசி என்பர்கள் குடும்ப விஷயத்துல, வாக்கு விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை உண்டு அப்படிங்கிறத மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்கள் ஆழமாக. சரி, தைரிய வீரியத்துடன் செயல்பட முடியுமா? முடியும், தைரியத்தோடும். ஏன்னா சிம்மராசி என்பர்கள் சிங்கம் போல ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய நபர் அல்லவா? இப்ப அஷ்டம சனியில் என்ன பண்ணும்? அப்படியே திருப்பும், மனக்குழப்பம், செய்யலாமா வேண்டாமா, இது செஞ்சா சரியா தப்பா, உங்களுக்குள்ளேயே ஒரு போராட்ட களத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வெளியில வந்து வீரநடையோட சிம்ம நடையோட தான் இருப்பீங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு போராட்டம் அப்படிங்கிற ஒரு வலிங்கிறது இருக்கும். என்ன மாதிரி வலி? இதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சுட்டு வந்திருப்பீங்க, பட் சரியா செஞ்சானா இல்லையா, இந்த மாதிரியான சில கன்ஃபியூஷனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் புதிய விஷயங்களை யோசித்து செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்றேன். சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதா? நிச்சயமாக சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. இதுவரைக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்த்து கொண்டு கெடுத்து கொண்டு இருந்தார். இப்போ குருவினுடைய பரிபூர்ண பார்வை 4ஆம் இடத்தின் மீது பதிகிறது. தாய் நன்றாக இருக்க போகிறது. தாயின் நாள் இருந்து வந்த சங்கடங்கள் விலகப் போகிறது. தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டிராவல் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் ப்ரெஷர் அப்படிங்கிற அந்த தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்ற. இந்த மாதம் குழந்தை 5ஆம் இடத்தை இந்த சனி பார்க்கிறார். 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகளினுடைய விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஒரு இக்கனா வச்சு பார்த்துக்கணும்னு அமைப்பு தான். ஆனால் அதே சித்திரை மாதம் 31க்கு அப்புறம் குரு பெயர்ச்சியான பிறகு குரு 11ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சித்திரை மாதம் முழுவதும் குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா 5ஆம் அதிபதி தனக்கு 6ஆம் இடத்தில் போய் மறைஞ்சிருக்கின்ற காரணத்தாலும் 5ஆம் இடத்தை சனி என்கின்ற அந்த பாவ கிரகம் பார்க்கின்ற காரணத்தால கொஞ்சம் என்ன உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, இல்லை சின்ன வலியை கொடுக்குற மாதிரி சில செயல்பாடுகள், அல்லது குழந்தையை விட்டு நீங்கள் கொஞ்சம் வெளியில் தள்ளி இருக்கக்கூடிய தன்மைகள், இப்படி ஒரு சின்னதாக ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குமே தவிர பெரிய பாதிப்பு என்பதும் இல்லை. கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? கடன் விஷயத்துல கவனம் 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 இந்த சிம்மராசி அன்பர்கள்.
ஆறுக்குரியவன் தனக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் இருக்கார். கடனால் வலி, கடன் வலி, கடன் 6ஆம் இடம் கடன்னா 8ஆம் இடம்ங்கிறது வலி. அப்ப கடனால் வலி இருக்கிறது. அப்ப கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். கடனை அதிகமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்கின்ற நிகழ்வுக்கே உங்களுக்கு சென்று கொண்டிருக்கும். அதனால் உங்களுக்கு வலி ஏற்படுத்தும். 6ஆம் இடம் என்பது என்ன? நோய், நோயினால் வலி. அப்போ ஹெல்த்து சரியா பார்த்துக்கணும், ஹெல்த்தை கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அவசியம், முக்கியம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் என்கின்ற தன்மையில நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. அதுக்குள்ள போனீங்கன்னா ஒரு 2 வருஷமாக இழுத்து அழைச்சு அலைச்சல் திருச்சல் டென்ஷன் கொடுத்து உங்களுக்கு ப்ரெஷரை கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்துக்குள்ள போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆறுக்குரியவன் 8ல இருக்காரே, வேலையிலும் சில விஷயத்தில் அழுத்தம் ப்ரெஷர் கொடுக்கும். வேலை கிடைச்சிரும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வேலை உண்டு, வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது. ஒரு சில சிம்மராசி நீங்களே சிங்கம் போல இருக்கிறவங்கள கோபம் வரும், எதையாவது யாராவது சொல்லிட்டான் போய் உங்கள் வேலையை போகிற நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லி திடீர் என்று வேலையை விட்டு விட்டு வெளியே வரக்கூடிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்கிறது புத்திசாலித்தனம் இல்லை என்று சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, உங்களுக்கு திருப்தி இருக்காது, எதையாவது ஒரு குறை எதையாவது ஒன்று சொல்லி கொண்டு இருப்பார்கள். அப்போ வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சிம்மராசி என்பவர்கள் நிச்சயமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏன் சொல்றேன்னா திருப்தி கிடைக்காது. திருப்தி என்பது நிச்சயமா இந்த 2 வருஷத்துக்கு கிடைக்காது. வேலை மாறினீங்க, மாறணும் அப்படின்னு முடிவெடுத்து விட்டீர்கள் என்றால் இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறத மனசுல ஆழமாக பதிவை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனா என்ன, அங்க போனாலும் திருப்தி இருக்குமா சார்? அங்க போனாலும் ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ என்ன, அக்கறைக்கு இக்கரை பட்சம், இதோ ஒன்று. இந்த 2 வருடங்கள் சம்பளம் வருதா ரைட் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் போகணும். நடக்கிறது நல்லதுக்கு தான் அப்படிங்கிற பாசிட்டிவ் உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும் இந்த சிம்மராசி என்பர்கள். என்ன சார் பயமுறுத்துறீங்க வேலையில் அப்படி இப்படின்னு? அப்படி கிடையாது. ஒரு இக்கடா வச்சுக்கணும். சின்ன சின்ன விஷயத்தில் கோபப்படக்கூடாது. ஒரு மாதிரியான தன்மை. அஷ்டம சனிங்கிறது என்ன?
ராசிக்கு 8ல போய் சனி அமர்கிறார். ஆறாம் அதிபதி சிம்மராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ஆகாதவன், கடனை கொடுக்கக்கூடியவன், எதிர்ப்பை கொடுக்கக்கூடியவன், பகையை கொடுக்கக்கூடியவன், வம்பு வழக்கை கொடுக்கக்கூடியவன். அந்த சனி 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்த்து கெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தாலும் அந்த சனி பகவான் 3ஆம் இட பார்வையாக 10ஆம் இடத்தை பார்த்து, ஏன்னா சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல ஒரு இக்கணம் வைப்பார், ஒரு பிரச்சனை கொடுப்பார். அப்ப சனி 3ஆம் பார்வை 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குதல்லவா, அப்ப அங்க பிரச்சனை பண்ணுவார் அப்படிங்கிற தன்மை. சரி, எல்லாருக்கும் பண்ணிடுவாரா? எல்லாத்துக்கும் பண்ண மாட்டார். இங்கதான் இருக்கு. யாருக்கு பண்ணுவார்? யாருக்கும் இந்த கோச்சார ரீதியாக அஷ்டம சனி எல்லாருக்கும் இருக்குது. ஆனா தசாநாதன் புத்திநாதன் யாருக்கு சனி திசை நடக்குதோ அவர்களுக்கு நடக்கும், அதிகமான இது இருக்கு, இம்பேக்ட் கொடுக்கும். சனி திசை அல்லது சனி புத்தி நடக்குமேயானால் உங்களுக்கு இம்பேக்ட் அதிகமாக தருவார் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதாவது 6-8 காம்பினேஷனோட 6, 8, 12ஆம் அதிபதிகளினுடைய தசாநாதன் அல்லது புத்திநாதன் அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பு பெற்ற சனி செவ்வாய் ராகு ஒருங்கே தொடர்பு பெற்ற ஒரு கிரகத்தினுடைய தசா நடக்குமேயானால், நல்லா புரிஞ்சுக்குங்க, சனி செவ்வாய் ராகு இந்த மூன்று பாவ கிரகங்களினுடைய தொடர்பு என்ன, பார்வையா இருக்கலாம், இல்லை இது இணைவா இருக்கலாம். இந்த தொடர்பு பெற்று ஒரு தசாநாதன் தசையோ அல்லது புத்தியை நடக்கும் பொழுது இந்த சிம்மராசி என்பவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த டைம்ல தான். ஸோ பொதுவாக இந்த கோச்சார பலன் பொதுவாக இருக்கக்கூடிய நபருக்கு சொல்லும்போது அஷ்டம சனியா இருக்கும்போது இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் அமைப்பு. மற்றபடி இந்த சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போவீங்க, வெளிநாட்டில் போய் சம்பாதிப்பீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போவீங்க, பிரிந்து போய் வேலை பிரிஞ்சு போவீங்கன்னா அந்த அர்த்தத்தில் இல்லை, குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய தன்மை. ஏதோ ஒரு வழியில் வழி இருக்கணுமா, குடும்பத்தை இங்கே விட்டுட்டு நாம் போய் அங்கே வேலை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியான தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஏதோ ஒரு வகையில் மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை இந்த சிம்மராசி கொடுத்துரும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மக நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் இப்போ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த சித்திரை மாதம் உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நடக்கும், நினைத்தது நடக்கணுங்கிற குறியோட இருப்பீங்க. அதே சமயத்தில் 4 கிரகங்கள் அந்த 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 11ஆம் அதிபதி லாபத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் ராகுவோடு இணைந்திருக்கின்ற காரணத்தால எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எது வரைக்கும்? இந்த சித்திரை மாதம் 24ஆம் தேதி வரை. 24க்கு அப்புறம் அந்த புதன் பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனாலையும் லாபாதிபதி அதே சமயத்தில் 9ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து உங்கள் ராசிநாதனோட இருக்கும்போது லாபங்கள், வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும், சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஸோ நல்லது நடக்கக்கூடிய இந்த சித்திரை மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சில விஷயங்களில், பண விஷயத்தில், குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலை இருந்து, மற்றபடி தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ தன ரீதியாகவோ நினைத்த காரியங்கள், ஏன்னா ராசிநாதன் வலிமையாக இருக்கார்லவா, செயல்படுத்தணுங்கிறதுல குறியா இருப்பீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த சித்திரை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்திகளும் வேறுபடும். ஒரு ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. அப்போது தசாநாதன் புத்திநாதனுடைய அடிப்படையில் 80லிருந்து 85% பலன் நடக்கும். இந்த கோச்சார ரீதியின் அடிப்படையில் 15லிருந்து ஒரு 20% பலன் நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2025 ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுகிற அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, சரி அப்படி இருக்குதுன்னா எப்போ நம்ம சொந்த தொழில் செஞ்சால் நமக்கு நன்மையை தரும், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்கின்ற கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு, அப்படி எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இப்போ வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனோட இருக்கிறேன், எப்போ இது சரியாகும், எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, திருமண தடையாகவே இருக்குது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ எனக்கு உயர்வை சந்திக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.